இப்போ இதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 கப்பு ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பு அரிசி மாவு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 கப்பு தயிர், உப்பு தேவைக்கு, கொஞ்சம் சீனி. இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிம்மில் போட்டுட்டு பொடியாக நறுக்குனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பேருக்கு காரத்துக்கு மிளகாய் கம்மியாக சேர்த்துக்கோங்க, குட்டியாஸ் கொடுக்குறோன்னா. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேரட் எடுத்துருக்கேன். இது உப்பு தேவைக்கு. ஏற்கனவே மாவில் உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது நம்ம கோதுமை தோசைனால ஜீரகம் சேர்க்குறது உடம்புக்கு நல்லதுங்க, நல்லா டைஜஷன் ஆகும். இப்போ இருக்கட்டும், ஆறவும் நம்ம எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நமக்கு வதக்கி எடுத்தாச்சு. ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தோசை மாவு பதத்துக்கு. இப்போ மாவு நல்லா நம்ம கரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நம்ம தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் மல்லியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நமக்கு சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ வேகட்டும். இப்போ நல்லா நம்ம வெந்துருச்சுங்க. இதில் நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாங்க. இப்படி சைடு ஓடுறாங்கள பார்த்துட்டு வெந்துருச்சுனாக்க நமக்கு இப்படியே திருப்பி இந்த சைடில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு நம்ம எண்ணெய் ஊற்றணும், ஊற்றி கொடுத்துக்கலாங்க. நமக்கு கோதுமை தோசை ஒன்று சாப்பிட்டாலே போதும், நல்லா ஃபில்லிங்காக நல்லா கம்முன்னு இருக்கும். நல்லா காலையில் வேலைக்கு போகிறவங்க ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி நமக்கு சைடிஷ் ஒன்றும் வைக்காமல் கூட இந்த மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த சைடு நமக்கு திருப்பி போட்டுக்கலாங்க. பார்த்திங்களா, நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா குட்டீஸ்களுக்கு நல்லா மொறு மொறு நல்லா ஊற்றி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ்கள்னாலும் சரி பெரியவங்கனாலும் நமக்கு ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, ஃபில்லிங்காக இருக்கும். நமக்கு கோதுமை மாவு கம்முன்னு இருக்கும், நல்லா பசியை தாங்கும். காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு அவசரத்தில் இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் இந்த ரெசிபி பிடிச்சி.